வீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டு லாஸ்ட் பாத்திரி கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் வரவேசை வீரரின் ஏற்றம் அடைந்தா
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கள்ளர் வலசை சமயம் காக்காட்சி அம்மன் துணையோடு எஸ் என் ஆர் முனியாண்டி தேவர் அவரது கம்பன் காலை.
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகமில் வீரர்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை காளையா காளையா காளையா
கால எருகாலா கால எருகாலா மாட்ட விட்டுறப்ப
அறிவிக்கிறேன், அறிவிச்சா டக்குன்னு வந்துடுறேன்.
அண்ணே வெயிட் பண்ணுங்க மாட்டுக்காரனே. அண்ணே புளியங்குடி போயிட்டு உட்காந்துக்கானே. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தம்பி, நிகழ்ச்சி தொகுப்பாளருக்கு உங்களுக்கு அன்பான வேண்டுகோள். எல்லா ஊர்லயும் வாசிக்கிற மாதிரி நீங்க அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க உள்ள நிகழ்வு என்னங்கிறத ஏற்கனவே வழக்கமா சொல்லிட்டேன். ஆகையினால அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிஷனை வர சொல்லுங்க. நீங்க எல்லா ஊர்லயும் தொகுத்து வழங்குற மாதிரி வழங்கிட்டு தான் இருக்கீங்க. கண்டிஷன்
ரவுண்டு வாங்க, ரவுண்டு வாங்க.
மணிக்கு முதல்ல மறு மாடு வந்துடுறவங்க கண்டிஷன் போடுங்க, அப்பதான் நடத்த முடியும்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இருமலை காளைகுடி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளிராஜா காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்கு எப்படியும் அடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவீரன் வக்கீல் சத்தியாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துட,
சத்தமில்ல ஆட்டம் மீது குறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த மாற்றம், நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
புண்ணிய பூமியாம் அம்மன் மலையூர் மஞ்சக்குள மண்ணிலே காலையும் சிலர் சிலர்கின்றது.
சிறு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்கின்ற வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீட பணி முடிந்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வெல் வெள்ளலூர் நாடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்கள் குலவையிட்ட காலை சதுராட
ஆண்கள் விசிலிட்டால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு வருகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசு காற்று மேனி அசையா,
புயல வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தை சூட்டிய விட்ட கயிறு ஒன்றை பின்தொடரா.
நினைத்த நடுக்கல்லவன் நாட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி மலர்களை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் முழுகி கிளம்பி
என் திமிலுக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா?
காலை எர்ரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு இறைவாளை மூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மிக்கு முகத்தாடி இளம் குத்தி வந்து உன் தெய்வ அருள்வாக்கு தியக்கிறார். காளையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக
பாண்டியம்மாள் அவர்கள் வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தான் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் ராமகிருஷ்ணன் பனையூர் பி டி முருகன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக
சிவகங்கை மா பாண்டியம்மாள் அவர்கள் வெள்ளி ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா.
மதுரை மாவட்டம் மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலி வட்டி ஊமை வந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? சீட்டடிங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
இதற்கடுத்தபடியாக கள்ளர் வலசை சமயம் ராக்கச்சி அம்மன் துணையோடு S N R Muniyandi Thevar Kamban காளை.
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடி பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்கள்.
அண்ணே புளியங்குடி டீம் உள்ள வந்துட்டாங்கண்ணே. மாடு வாடிவாசல் வச்சுக்கிறேனே. கள்ளரசை முனியாண்டி தேவர் கம்பன் காளை வாடிவாசல் வச்சுக்கிறேனே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுட மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயோ எந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
வெள்ளி சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்கா
அம்மன் பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு.
திரு தேரி
அத கண்டு அசந்து போய் நிற்கிது மாறு பக்கத்து ஊரு.
திறமளிக்கு மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
எவ்வளவு வேணா காலத்துல முடிக்கலாம், எம்பி விட்டு முடியக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
வாழ ஒரு ஆள் பிடிச்சதுக்கு அப்புறம் ஆள் பிடிக்கணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள். நெருங்கி நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் கொலையிட்டால் காலையும் சென்றாலே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்வம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் ஃபோர் கடைசி நான்கு நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டிய புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் எஸ் ராமச்சந்திரன் படையர் டி டி முருகன் ரயிலாபுரம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனை துணையோடு விளங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டி அம்மாள் அவர்களது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் வெள்ளையூர் நாடு கூலி வட்டி மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலி வட்டி ஊமை வந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டு லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. எங்களின் வரவேசை வீரரின் ஏற்றம் வருந்த
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கள்ளர் வலசை சமய காக்காட்சி அம்மன் துணையோடு எஸ் என் ஆர் முனியாண்டி தேவர் அவரது கம்பன் காலை. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்வம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை
லாஸ்ட் ஃபார் ஃபோர் கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் மகளை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் எஸ் ராமச்சந்திரன் படையூர் டி டி முருகன் ரயிலாபுரம் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனை துணையோடு விளங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டி அம்மாள் அவர்களது வெள்ளி ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத மருந்திற்கு பெருமை சேர்த்தீரா.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி வட்டி மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலி வட்டி ஊமை வந்த கருப்பணசாமி வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டு லாஸ்ட் பாத்திரி கடைசி மூன்றரை நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் வரவேசை வீரரின் ஏற்றம் அடைந்தா
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கள்ளர் வலசை சமய காக்காட்சி அம்மன் துணையோடு எஸ் என் ஆர் முனியாண்டி தேவர் அவரது கம்பன் காலை
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகமில் கொள்வீர்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை காளையா காளையா காளையா
கால எருகாலா கால எருகாலா மாட்ட விட்டுறப்ப. அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகமில் கொள்வீர்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை காளையா காளையா காளையா.
கால எருகாலா கால எருகாலா மாட்ட விட்டுறப்ப.
பதினெட்டு நிமிடம் நாற்பத்தோரு நிமிடம் நிம வினாடி. சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர் அல்ல.
தறிக்கிட்டுப்பா.
எங்கள்.